ஹாய், இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வீக்கெண்ட் ஸ்டார்ட் ஆச்சுல, கொஞ்சம் ஃபன்னியாக அந்த மாதிரி ஏதாவது பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். இந்த மாதிரி எல்லாரோட லைஃப்லேயும் ஒரு அம்மா கண்டிப்பாக இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அம்மா இல்லாத வாழ்க்கை கண்டிப்பாக இருக்க முடியாது தான். அம்மாங்கிறது ஒரு தனி feel, love, comedy, tension, fear, sentiment அப்படின்னு சொல்லி எல்லாம் கலந்த ஒரு பேக்கேஜ் தான் அம்மா. இந்த வீடியோவில் அம்மாவோட அல்டிமேட் ரியாலிட்டியை ஃபன்னாக பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். உங்கள் வாழ்க்கையில் அம்மா இல்லைன்னு அம்மா இல்லாமல் ஒரு நாள் இருக்க முடியுமா? சரி, பேசாமல் உங்களோட அம்மா வந்து ஒரு நாள் இக்னோர் பண்ணி பாருங்களேன். அவங்க இக்னோரே ஆக மாட்டாங்க. பச மாதிரி நம்மக்கிட்ட ஒட்டினே இருப்பாங்க. ஒரு 5 அல்டிமேட் சுச்சுவேஷன்ஸ் பார்க்கலாமா? நம்மளே வந்து ரொம்ப டென்ஷன்லேருந்து ஒர்க் பண்ணிகிட்ருப்போம். மேனேஜர்கிட்ட திட்டு வாங்கிட்டு, ஐயோ இன்னும் அந்த ஒர்க் முடிக்கலையே அப்படின்ற மாதிரி நம்ம வந்து ஒர்க் பண்ணிகிட்ருப்போம். நடுவில் வந்து அம்மா சாப்பிட்டியாப்பா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இல்லை பசிக்கலைன்னு சொல்லி சொல்லி முடிச்சிருவோம். ஆனால் அவங்க ஒரு பெரிய பிளேட்டில் சாப்பாடை போட்டு எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு, சாப்பிடு, உனக்கு தெரியாது, நீயே ஒர்க் பார்த்துட்ருக்க, ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருக்க, உனக்கு தெரியாது, நீ சாப்பிடு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதுலேருந்து நான் என்ன சொல்ல வர்றேன்னா, நம்மளோட வயிற்றோட பயோடேட்டா அம்மாவுக்கு மட்டும்தான் தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்ல வரேன். அம்மாங்கிறது ஒரு இன்வெஸ்டிகேஷன் டிபார்ட்மெண்ட். நம்ம வந்து வெளியே போகலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பி நிற்போம். எங்கே போகிறேன்னு சொல்லி கேட்பாங்க. ஃப்ரெண்ட்ஸோடு போயிட்டுருக்கேன், போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவோம். யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. நம்மளே அவசர அவசரமாக கிளம்பிட்டுருப்போம். பாய் சொல்லிட்டு போகலான்னு போவோம். சரி, எத்தனை மணிக்கு வருவ, சரி லொக்கேஷன் ஷேர் பண்ணிடு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அம்மாங்கிறது ட்ராக்கிங் சிஸ்டம், அதாவது ஒரு கூகுள் மேப் மாதிரி. இப்போ ஏதாவது இம்பார்ட்டன்ட் மீட்டிங்கில் இருப்போம். அம்மா கால் பண்ணி சாப்பிட்டியான்னு சொல்லி கேட்பாங்க. நம்ம வந்துட்டு இம்பார்ட்டன்ட் மீட்டிங்மா, நான் ஃபோனை வைக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவோம். ஆனால் வந்து சாப்பிட்டியா, தண்ணி குடிச்சியா அப்படின்னு கேட்டுகிட்டே இருப்பாங்க. அம்மா மீட்டிங் ப்ளீஸ் விட்டுருங்க அப்படின்ற மாதிரி சொன்னாலும் விடவே மாட்டாங்க. அம்மா கால். இதுலேருந்து என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, அம்மா கால்ங்கிறது ஒரு டென்ஷனும் அதோடு சேர்ந்து காமெடி காமாவும் இணைஞ்சது தான் அம்மாவோட கால். நம்ம வீட்டில் இருக்கிறப்போ எதுவுமே செஞ்சுருக்க மாட்டோம். ஆனால் நீ தான் எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இப்போ ஏதாவது வீட்டில் பிளேட் உடஞ்சிருச்சு அப்படின்னா, என்னடா இது பிளேட் உடச்சிருக்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. நான் அதை உடைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னால், உன்னால தான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி திட்டுவாங்க. இதே அவங்க உடச்சிருந்தாங்கன்னா சைலண்ட்டாக போயிடுவாங்க. இதுலேருந்து என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, அம்மா பண்ணால் தப்பு இல்லை, நம்ம பண்ணால் பெரிய குத்தமாக பார்ப்பாங்க. அப்பாவோட பெரிய வீக்னஸ்ஸே அம்மாவாக தான் இருப்பாங்க. இப்போ நம்ம ஏதாவது அப்பா கிட்ட கேட்குறோம் அப்படின்னா அப்பா பண்ண மாட்டாங்க. ஆனால் அம்மா சொன்னாங்கன்னா கண்டிப்பாக கேட்பாங்க. ஸோ இதுலேருந்து என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, அம்மாவோட ஒரு வார்த்தைக்கு அப்பா எப்போவுமே சரணடைஞ்சிருவாங்க.
ஸோ ஃபைனலாக என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில் எவ்வளோ பேர் வந்தாலும் நம்மளோட சந்தோஷத்துக்கும் கவலைக்கும் மொதல் ஆள் அம்மா தான். அவங்களுக்கு நம்ம வயிறு பசிச்சாலும் டென்ஷன் தான், நம்ம ஃபோன் நோண்டினாலும் டென்ஷன் தான். அம்மா இல்லாத வாழ்க்கை சந்தோஷம் இல்லாத உலகத்தோட சமம். உங்கள் அம்மாவை மென்ஷன் பண்ணி இந்த வீடியோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கையிலையும் ஃபன்னியஸ்ட் அம்மா மொமெண்ட் ஏதாவது இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். ஆல்சோ உங்கள் அம்மா கூட ஃபோன் கால்ஸ் எப்படி இருக்கும் அப்படிங்கிற அந்த எக்ஸ்பீரியன்ஸையும் கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.